கருணாநிதி இந்த நாட்டிலே மிகப்பெரிய அரசியல்வாதியாக அறியப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரம் ஒரு பத்திரிகையிலே ஒரு பத்திரிகை ஆசிரியர் செய்தி போடுகிறார். செய்தி என்ன தெரியுமா? ஒரு மருத்துவமனையிலே ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த பெண் குழந்தையினுடைய தாயார் பெயர் ராஜாத்தி அம்மாள். அந்த குழந்தையின் தகப்பன் என்கிற பெயர் இருக்கிற இடத்திலே கருணாநிதி என்கிற பெயர் இருக்கிறது. இந்த கருணாநிதி நம்முடைய திமுகவை சேர்ந்த தலைவர் கருணாநிதி தானா என்று கேட்டு பத்திரிகை ஆசிரியர் செய்தி போடுகிறார். உடனடியாக கருணாநிதி சொன்னார், அந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னதோடு நிற்கவில்லை. அந்த செய்தியை போட்ட ஆசிரியர் மீது மான நஷ்ட வழக்கு போட்டு அன்றைக்கிருந்த நீதிபதி பாவம் இவருக்கும் மானம் இருக்கிறது என்று நம்பியிருக்கிறார். அந்த பத்திரிகை ஆசிரியரை தூக்கி ஆறு மாதம் சிறையில் வைத்திருக்கிறார். அன்றைக்கு தன்னுடைய மகள் இல்லை என்று கருணாநிதியால் சொல்லப்பட்ட அந்த மகள் யார் தெரியுமா? சந்துக்குள் நின்று கேட்டுக் கொண்டிருக்கிற திமுக நண்பர்களுக்கும் சேர்த்தே சொல்லுகிறேன், இன்றைக்கு உங்களுடைய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் தான் அந்த பிள்ளை, அந்த குழந்தை. தான் பெற்ற குழந்தையை தன்னுடைய குழந்தை இல்லை என்று சொன்ன கருணாநிதி ஒரு பக்கம், யார் பெற்ற குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தால் கொன்று விடாதீர்கள், தொட்டில் குழந்தை திட்டம் தருகிறேன், கொடுங்கள், நான் வளர்த்து தருகிறேன் என்று சொன்ன புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஒரு பக்கம். இதுதான் தமிழ்நாட்டின் அரசியல்.